Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கி அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கான ஒரு காரு, அது போக ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறதுக்கு கட்டிட வேலைக்கு ஆளை கூட்டு போகிறதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டாடா நேனோ ஒன்று, க்ரூசர் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வண்டியுமே ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும், தொழில் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் அந்த வண்டி பற்றின டீட்டெயில் தெரியும். வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டாடா நேனோ. இந்த ரெண்டு வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸ், தென்காசி மாவட்டம் அடைக்கலம் தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற வண்டி வந்து Tata Nano. Number of owner வந்து ஒரே ஒரு ஓனர் தான் இருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இது டாடா நேனோவில் சிஎக்ஸ் வேரியண்ட்டு. சைட் லுக்கெல்லாம் பாருங்கள், வண்டி நீட்டான கண்டிஷனில் இருக்கும். பேக் சைடு வியூ எல்லாம் பாருங்கள். இது டாடா நேனோவில் சி சிஎக்ஸ் வேரியண்ட்டு. சிஎக்ஸ் வேரியண்ட்னா இது வந்து பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வராதுங்க, நார்மல் தான். நார்மல் ஸ்டீரிங் நார்மல் விண்டோ தான். ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாண்டிங் பாயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாம் நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு சீட் கவர் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பேக் சைடும் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு எடுக்கணும்னா அந்த வண்டி நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். ட்ரைவ் பண்ணி பழகும் ஈஸியான வண்டி. இது வந்து காம்பாக்ட் சைஸில் இருக்கும். உங்களுக்கு எங்கேனாலும் சந்து பொந்துக்குள்ள நுழைஞ்சு வந்துடலாம், அந்த மாதிரி இருக்கும். பேக் சைடு சீட் கவர் எல்லாம் பாருங்கள், வண்டி நீட்டான கண்டிஷனில் இருக்குது. டாப் அப்போசர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி ஓடி ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கு தேவைப்படுச்சுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். பாருங்கள் வண்டியோட கிலோமீட்டர் பாருங்கள், அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரரூவா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன், நேரில் வாங்க. தென்காசி மாவட்டம் அடைக்கல் பண்ண தான் பார்க்கணும். அதுவும் பாலகாஷ்டில் தான் வண்டி நிக்கி. நேரில் வாங்க, வண்டி வந்து பை பண்ணி போங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்க, மறந்துடாதீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா க்ரூசர். இந்த வண்டி மோஸ்ட்லி ஒரு விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, அந்த ராஜபாளையம் அந்த ஏரியாலலாம் நிறைய தேவைப்படும். அதுபோக எந்த ஏரியானாலும் இந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பேர் ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே ஒரு ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து லைக் பண்ணி எடுப்பாங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் நாலு ஓனர் இருக்காங்க. வண்டியில் எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு, அது எடுக்கிறவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஏன்னா வண்டியில் எஃப்சி வேறு இல்லை, அதுக்கு என்ன ரேட்டோ நீங்கள் அதை குறைச்சி பேசி நேரில் வந்து வண்டி இருக்க கண்டிஷன் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ரெண்டு வண்டி பார்த்துருப்பீங்க, க்ரூசர் ஒன்று பார்த்துருப்பீங்க, டாடா நானோ பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு வண்டியில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலுமே நேராக வாங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அடைக்கலப்பட்டினம் தென்காசியில் தான் இருக்குது, அதுவும் நம்ம பாலாகாசில் தான் இருக்குது. இந்த க்ரூஸோட இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். சீட் கவர் கண்டிஷன், டாப் அப்போசர்லாம் பாருங்கள், வண்டி வந்து நீட்டாக இருக்கும். வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், நேரில் கால் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வண்டி வந்து செக் பண்ணி பை பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. Tata Nano single owner, Cruiser வந்து நாலு ஓனர். பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.